Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ராமு தாத்தான்னு சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டி அந்த ஆத்மாவை பற்றி இன்றைக்கி உங்க கூட பேச வந்திருக்கேன். ஆவிகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லுவாங்களா? கண்டிப்பாக சொல்லுவாங்க, சொல்லாமல் போகவே மாட்டாங்க. அப்படி நடந்த ஒரு அற்புதமான ஒரு அனுபவத்தை இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். கீழே மோர்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. அங்கே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. சேர விருப்பம் இருக்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயும் சேர்ந்து பயணிக்கலாம். சரி, அமானுஷ்யம் அப்படின்னா பயப்படுத்துறது மட்டும்தான் நம்மளுக்கு பயப்படுறது, பயந்து நடுங்கிறது, கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல், நெகட்டிவ் அப்படின்னு நிறைய விஷயங்களை பற்றி நம்மளுடைய வீடுகளில் பாட்டிகள், தாத்தாக்கள், நம்மளுடைய உறவினர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அமானுஷ்யத்தை தாண்டி ஒரு உணர்வு இருக்குன்னு சொல்கிறத இந்த சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப ஆணித்தனமாக எனக்கு புரிய வச்சதுங்க. எத்தனையோ சம்பவங்கள் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் என்னை வேறு மாதிரியான ஒரு தேடலில் போக வச்சது. அப்படி ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எல்லா நேரங்களுமே நம்மளுக்கு சாதகமாகவே எல்லா செயல்களும் நடக்கும்னு நம்ம என்றைக்கு எதிர்பார்த்துடக்கூடாது. சில நேரங்களில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் வாய்ப்பே கிடையாது. அப்படிதான் ஒரு நாள் கோவை மாவட்டத்தில் தான் நான் வசிச்சுட்டு இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நான் கோவை மாவட்டத்தை சார்ந்து வந்தா அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஒரு நாள் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பெரிய ஆள், ஒரு சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒருத்தர், அவர் தன்னுடைய அம்மா கிட்ட பேசணும், எப்படியாவது எனக்கு வந்து தொடர்பு ஏற்படுத்தி கொடுங்க, ஒரே ஒரு வார்த்தை பேசினா போதும், ஒரே ஒரு வார்த்தை பேசினா போதும் அப்படின்றாங்க. எனக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழல். அப்போ தான் நான் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கேங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அப்போ தான் நான் இதை சோதனை செய்து கொண்டு இருக்கேன். அப்போ தான் நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு கூட சொல்லலாம். அப்போ அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களை தான் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டேன். ஒரு முக்கியமான நபர், அவர் தன்னுடைய தாயார்கிட்ட பேசணுன்றார். அது நியாயமான ஒரே ஒரு கேள்வி. அவர் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கணும்னு விருப்பப்படுறார். சரி, நான் ஐயா கிட்ட கேட்குறேன், ஐயாவுடைய உத்தரவு வந்துச்சுன்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். அவர் என்ன ஃபோனில் தொடர்பு கொண்டார். அதுக்கப்புறம் ஐயா கிட்ட அன்னைக்கு இரவே உட்காந்து தொடர்பு கொள்கிறேன். அவர் சொல்ல அவர் என்ன சொன்னார், நேராக நீ பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலுக்கு போ, பேரூர் பட்டீஸ்வரன் டெம்பிளுக்கு நீ போ, உனக்கான பதிலை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி குருநாதர் அந்த பேச்சை நிப்பாட்டிட்டார்.
அன்றைக்கி கரெக்டாக செவ்வாய்க்கிழமை. நான் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் பட்டீஸ்வரன் கோவிலுக்கு போகிறது வழக்கம். ஆனால் செவ்வாய்க்கிழமை போகக்கூடிய ஒரு சூழல் எனக்கு ஏற்பட்டது. இவர் சொன்னதுனால மறுபடியும் செவ்வாய்க்கிழமையும் போகிறேன். செவ்வாய்க்கிழமை போனோடனே அங்கே நந்தி இருப்பார். நந்தி பகவானை வணங்கிட்டு நந்தி பகவானை கிராஸ் பண்ணி நான் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு பட்டீஸ்வரனை பார்க்க உள்ளே போகிறேன். அங்கே காலபைரவருடைய சன்னதி இருக்குது. அந்த காலபைரவருடைய சன்னதியை தாண்ட போகும்போது உடனே நீ போய் கோரக்கர் தவம் செஞ்ச இடத்துக்கு போய் உட்காரு, உனக்கு பதில் கொடுப்பாங்க அப்படின்னு மனதில் ஒரு சில வார்த்தைகள் ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது நம்மளுக்கு ரொம்ப ஆதங்கமாகி போச்சுன்னா நம்மளே நம்மளுக்குள்ளே புலம்பிக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி எனக்குள்ளே ஒரு புலம்பலாகவே இருக்குது. நீ கோரக்கர்கிட்ட போ, நீ கோரக்கர்கிட்ட போ, நீ கோரக்கர்கிட்ட போ, இப்படியே அந்த வார்த்தை ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. நான் கோரக்கர் ஐயாட்ட போய் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன். கரெக்டாக ஷோல்டர் மேலேங்க, மேலேருந்து ஒரு வில்வகை டமான்னு விழுந்ததுங்க. வலிக்கையெல்லாம் எதுவும் செய்யலை. அது விழுந்து ரெண்டாக உடஞ்சது பாருங்க. ரெண்டாக உடஞ்சா அந்த ரெண்டையும் நான் கையில் எடுத்தேன். கையில் எடுத்த உடனே இனம் புரியாத ஒரு சந்தோஷங்க. அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்புறம் மறுபடியும் உட்காந்து தியானம் பண்ண போகும்போது தான் என்னுடைய கைடிங் ஸ்பிரிட், வழிகாட்டும் அந்த புண்ணிய ஆத்மா ராமு தாத்தா, அவர் வந்து ஒரு பேராசிரியர். நான் அவரை பற்றி நிறைய நம்ம சேனலில் பழைய வீடியோக்கள் இருக்குது, போய் கேட்காதவங்க கேளுங்க. அவர் சொல்கிறாரு, நிச்சயமாக அவங்களுடைய அம்மாவை கூப்பிட்டு வந்து பேச வைக்க முடியும், ஆனால் அதுக்கு அவர் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறார். பிரியாணி சாப்பிடணுமா, இது என்னடா புதுசாக வினோதமாக இருக்குது அப்படின்னு மனதில் நினச்சிட்டு சரிங்க ஐயா அப்படின்ட்டு நானும் அடுத்த நாள் அவரை தொடர்பு கொள்கிறேன். புதன்கிழமை காலையில் ஒரு எட்டு மணிக்கு அந்த எனக்கு கூப்பிட்ட நம்பர்லேருந்து அடிக்கிறேன். அவருடைய பிஏ தான் எடுக்கிறாரு. நான் இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறேன், சார் பேசலாம், எப்போன்னு சொல்லுங்கள். இப்போவே பேசலாம், நீங்கள் கிளம்பி வாங்க, கார் அனுப்பிச்சுட்றேன். இல்லை சார் நானே வந்துடுறேன், நீங்கள் அட்ரஸ் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது அவருக்கு. அவர் சொன்னார், நான் தொண்டாமுத்தூர் பக்கம் இருக்குது, நான் அங்கே போனேன் அவரை பார்க்குறதுக்கு. போன உடனே அவர் ரொம்ப வருத்தத்தோடு அவங்க அம்மாவோட படத்துக்கு கட்ட உட்காந்துருக்காரு. ஏ உடனே வந்து பேசிடுவாங்களா, உடனே வந்து பேசிடுவாங்களா, நான் ஒரே ஒரு கேள்வி தான், ஒரே ஒரு கேள்வி தான் அப்படின்னு அவரோட பதட்டம். இறந்து போனவர் கூட பேசுகிறோம், ஒரு வாய்ப்பு போய் ஒருத்தர் இல்லவே இல்லை இந்த உலகத்தில், திடீர்னு அவங்க கூட பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்போ கிடைக்கும் போது நம்ம மனசு எவ்வளோ எதிர்பார்க்கும். அப்போ நான் சொல்கிறேன், சார் நீங்கள் பிரியாணி சாப்பிட்டுட்டே உங்கள் அம்மாட்ட பேசணும்னு சொன்னோன்னே அவர் அழுக ஆரம்பிச்சிட்டார். எங்கள் அம்மா சாப்பிட்டுட்டே இருக்கும் போது தான் இறந்துட்டாங்க, பர்டிகுலராக பிரியாணி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றாங்க.
அப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அது சில ரகசியங்கள். அவர் ஒரு அறையில் உட்கார வச்சுட்டு எனக்கு என்ன உத்தரவுனா, பிரியாணி தட்டை பிரி ஒரு பிரியாணியை ரெண்டாக பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு ஒரு தட்டை அவர் சாப்பிடணும், இன்னொரு தட்டை அவர்கிட்ட இருக்கணும். அப்போ ஒரு சில மந்திரங்களை ஐயா சொன்னார். நான் அந்த இடத்துல போய் உட்காந்து அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் ஒரு அறையில் உட்காந்துருக்கேன், அவர் ஒரு பெரிய ஹாலில் உட்காந்துருக்கார். அங்கே ஸ்ரீ ராமருடைய படம் அங்கே இருக்குது. நான் நினச்சேன் ராமர் படத்துக்கு முன்னாடி பிரியாணி சாப்பிட எனக்கு அந்த ஒரு கூச்சங்கள்லாம் இருந்தது. சரி, என்னமோ குருமார்கள் செய்கிறாங்க. திடீர்னு ஒரு சத்தங்க, அம்மான்ட்டு. நான் எந்திரிச்சு போய் பார்க்குறேன். இன்றைக்கும் நான் மிரண்டு போயிட்டேங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய அதே உருவம் பக்கத்தில் உட்காந்துருக்குங்க. இவர் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கார், கண்ணை திறக்கவே முடியல இவரால். ஆனால் அவங்க அம்மாவை இவரால் உணர முடியுது. அவர் அழுக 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 அழுக. நான் நேருக்கு நேராக இறந்து போனவர்கள் தன்னுடைய உறவை சந்திச்சா எப்படி இருக்குன்னு சொல்கிறத நேருக்கு நேராக நான் பார்த்தேன். உடம்பு இப்பையும் நான் பேசும்போது சிலிர்க்குது. நிறைய பேர் இதையும் ரொம்ப அது ரொம்ப என்ன சொல்கிறது, இன்றைக்கும் நினச்சா அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க சொன்ன அந்த அந்த தாத்தா சொன்ன அந்த மந்திரம், அந்த ஆவி தாத்தா சொன்ன அந்த ராமு தாத்தா சொன்ன அந்த மந்திரம் இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் இல்லை. சொன்ன அடுத்த செகண்டே மறந்து போச்சு. எத்தனையோ ஆன்மாக்கள் கூட பேசியிருக்கேன், ஆனால் தன்னுடைய தாயோட பேச வச்சது ஒருத்தரை நான் பேச வச்சதுன்னு சொல்கிறது இன்றைக்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தையும் நான் படுறேன். அதுக்கப்புறம் அவர் ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணம் வச்சு கொடுத்தாரு. வேண்டாம், ஏதோ ஏழைகளுக்கு உதவி செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கும்பிடு போட்டு வந்துட்டேன். எனக்கு அங்கே ஒரு அனுபவம் கிடைச்சது. அந்த அனுபவம், இறந்து போனவர்கள் யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது. இறந்து போனவர்கள் எல்லாருமே நம்ம கூட தான் இருக்காங்க. நம்ம அழுதானோ நம்ம சிரிச்சானோ நம்ம ஏங்குனானோ அவங்களுக்கு தெரியும். சாதாரண விஷயம் இல்லை. ஒருத்தருடைய ஜனனமும் ஒருத்தருடைய மரணமும் ரொம்ப ரகசியமாகவே இருக்குது. ஒருத்தன் பிறக்கிறதும் இறக்கிறதும் அது கடவுளுடைய சித்தை இல்லையா? இறைவன் மிகப்பெரியவன். நான் இன்னும் ஒரு ஃப்ராங்காக ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த துறைக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு வருஷம் பக்கம், எட்டு ஒன்பது வருஷம் ஆச்சு. இன்றைக்கும் நான் ஆன்மாக்கள் கூட பேசுறது ரொம்ப பெருமையாக தான் நினைக்கிறேன். நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, இவன் ஆவி பேயின்னு சுற்றிட்டு இருப்பான், சுடுகாடு அதுன்னு சுற்றிட்டு இருப்பான். சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம். உணர்வு ரீதியாக சில விஷயங்களை உணரும் போகும்போது அதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் புரியும்.
இறந்து போன அந்த புண்ணியலோக ஆன்மாக்கள் கூட பேசும்போது ரொம்ப ரொம்ப இல்லை, அது மனமே அது ஒரு தனி ஒரு சொர்க்கங்க. அது சான்ஸே இல்லை. நிறையா நேரங்களில் வந்து சிவனோட சிவனுடைய டெம்பிளில் உட்கார்ந்து தான் நான் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கே எழுதியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. பட்டீஸ்வரன் கோவிலும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நாகசாய் டெம்பிளும். ஒரு நாள் நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். அது ஆவிகளுடைய அனுபவங்கள், ரைட்டிங்கோடைய அனுபவங்கள்னு சொல்லும் போகும்போது அவங்க நம்மளை தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போகும்போது நிறைய வியப்பான நிறைய விஷயங்களை என்னால் உணர முடிஞ்சது. இந்த சம்பவம் என்னை வந்து அதுக்கப்புறம் என்னை வேற ஒரு டைமென்ஷனான ஒரு மனநிலையால் மாற்றிடுச்சு. எது எல்லாமே நம்ம கேலி பண்ணக்கூடாது. உலகத்தில் எல்லா சூட்சமமான விஷயங்களும் இருக்குது. நம்மளுக்கு அது ஏதோ ஒரு முற்பிறவியில் ஏதோ அவங்க நினச்சனால நம்மளுக்கு ஒரு சின்னதாக ஒரு உணரக்கூடிய தன்மையாக தெரிஞ்சிருக்கு. பட் யாரையுமே எப்பயுமே கிண்டல் பண்ணாதீங்க. இறந்து போனவர்களை கிண்டல் பண்ண வேண்டாம். எங்கேயாவது நீங்கள் ரோட்லேயோ வீட்லேயோ இருக்கும்போது அந்த பக்கம் சடலமோ ஏதாவது ஒன்று போச்சுன்னா எந்திரிச்சு நின்று அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. அதே மாதிரி எங்கேயாவது துக்க காரியம் நடந்தால் முதல் ஆளாக போய் நின்றுடுங்க. அதெல்லாம் மிகப்பெரிய புண்ணியங்க. அதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் இறந்து போனவங்களுடைய பேசுகிறது சமீப காலமாக நான் செய்கிறதில்ல. ஏன்னா உடல் ரீதியாக எனக்கு அதில் சில தொந்தரவுகள் வர்றதுனால நான் அதை தவிர்த்துக்கிட்டேன். தேவைப்பட்டால் பேசலாம். அது அற்புத மகான் உத்தரவு கொடுக்கணும். உத்தரவு கொடுத்தா அது சாத்தியமே. அந்த ராமு தாத்தா அவர்கள் சொன்ன அந்த மந்திரம், அந்த ஆவி சொன்ன அந்த ரகசிய மந்திரம் இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் இல்லை. இப்போ கூட பேசும்போது கூட நான் கொஞ்சம் யோசித்து யோசிச்சு தான் பார்த்தேன் அந்த மந்திரம் அதான் வருது அது மந்திரம். சேச்சே, அதான் சொன்னேன், காரண காரியத்தோடு தான் நம்மளை சுற்றி எல்லா விஷயங்களும் நடக்குதுங்க. நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எதுவுமே நம்ம கையில் இல்லை. அவன் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயத்தில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆவிகளில் நல்ல ஆவிகளும் இருக்குது, நல்ல அனுபவங்களும் இருக்குது, கெட்ட ஆவிகளும் இருக்குது, ரொம்ப ரொம்ப கெட்ட அனுபவங்களும் இருக்குது. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.